ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் பார்த்துட்ருக்கிற பூ வந்து அடுக்கு நந்தியாவட்டம். இது எல்லா இடத்துலையும் எல்லா ஊர்லேயும் காமனாக இருக்கிற பூ தான். ஆனால் இதை வந்து எங்கள் ஊரில் கண் வலியோ கண்ணில் தூசி விழுந்துருச்சுனாவோ இந்த பூவை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதனால அந்த கண் வலி சரியாகுமோ இல்லை ஆகாதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் வீட்டில் நான் சின்ன வயசாக இருக்கிறப்பெல்லாம் கண் வலின்னு சொன்னோன்னா அம்மா இந்த பூவை பறிச்சுட்டு வந்து அது பால் வரும், அந்த பாலெல்லாம் நல்லா கழுகிட்டு ஒரு நல்ல தண்ணியில் கழுகிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அது உள்ளே போட்டு வச்சுருவாங்க. போட்டு வச்சதுக்கப்புறமா அது ஒரு டென் மினிட்ஸோ இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவரோ ஹாஃப் டேவோ நல்லா ஊறிடும். ஊறினதுக்கப்புறமா அந்த தண்ணியை அந்த தண்ணியிலேருந்து அந்த பூவை எடுத்து நல்லா கண்ணில் அந்த புழிஞ்சு விட்டோம் அப்படின்னா கண்ணில் இருக்கிற தூசோ இல்லை கண்ணில் அழுந்துற மாதிரி இருந்துச்சுனாவோ இல்லை கண்ணில் சிகப்பாக இருந்துச்சுனாவோ சரியாயிருன்னு சொல்லிட்டு அதை தான் நாங்கள் கண்ணு வலிக்கெலாம் சின்ன வயசில் ஃபாலோ பண்ணுவோம். இன்றைக்கி எனக்கு கண் உறுத்துற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி நான் ட்ரை பண்ணேன். நிறையும் வந்து நானும் விட்டுக்கிறேன் விட்டுக்கிறேன்னு சொல்லி சொன்னான். அதனால் அவனுக்கும் விட்டேன். யாரெல்லாம் இது மாதிரி ஃபாலோ பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். பாய்.